திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பட்டப்படிப்பு படித்த நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருந்த ஒருவருக்கு திடீரென்று தண்டுவடத்தில் உண்டான ஒரு கோளாறினால் கால் துவண்டு நடக்க முடியாமலும் கை விரல்கள் மடக்கியும் ஒரே இடத்தில் முடங்கிவிட்டார். கால்கள் துவண்டு விட்டன. இவருக்கு எந்த பாவம் கிரகம் பாதிக்கப்பட்டிருக்க கூடும், விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. பொதுவாக தண்டுவடம் அப்படின்னாவே அது ஐந்தாவது பாவம். அது மூளை என்பது Lagna_Bavam, ஐந்தாவது பாவம் தண்டுவடம்னு எடுத்துக்கலாம். ஆனால் ரெண்டாவது மூளைன்னு சொல்லுவோம். ஏன்னா திரிகோண பாவமாக இருக்கிறதால லக்னத்தோட அந்த வேலையை அப்படியே அது எடுத்து நடத்துது. இப்போ தண்டுவடம் அப்படிங்கிறதுக்கு கிரக காரகம் வந்து சூரியன். அப்போது ஐந்தாவது வீடும் சூரியனும் ஒரு ஜாதகத்தில் வந்து கெட்டுப்போனால் இந்த மாதிரியான வாய்ப்புகள், கெட்டுப்போனால் அது வந்து 8, 12 அப்படின்னு தொடர்பு கொண்டால் இந்த மாதிரியான வாய்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாவது வீடும் சூரியனும் கெட்டு போயிட்டு இது ரெண்டுத்துலையும் ஏதாவது ஒன்று தசையாக வந்தால் தான் இது வந்து பெரிய பாதிப்பாக இருக்கும். ரெண்டுமே தசையாக வரல அப்படின்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நடக்கிற புத்தியில் 3, 7 நடக்கிற தசையில் 3, 7, 11 வந்தாலும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அப்போ ஐந்தாவது வீடும் சூரியனும் 8, 12 தொடர்பு கொண்டு, ரெண்டாவது லக்னபாவமும் கொஞ்சம், லக்னபாவங்கிறது பொதுவாக ஒரு மனுஷனுடைய என்ஜாயபிள் அமைப்பை சொல்லக்கூடியது. ஒரு ஜாதகத்தில் Lagna_Bavam 3, 5, 7, 11 இந்த பாவங்கள் தொடர்பு கொண்டாவே அவர்களுடைய பாடி லாங்குவேஜ், தோற்றம், அவரை பற்றி ஒரு இமேஜ், இதெல்லாம் நல்லாயிருக்கும். யார் யாருக்கெல்லாம் லக்ன பாவத்தில் 8ஓ 12ஓ தொடர்பு கொண்டாதான் அவங்கள பார்த்து மற்றவங்க பரிதாபப்படுற மாதிரி இருக்கும். இவர் இப்படி இருக்காரு, ரொம்ப பாவமாக இருக்கே, இவரை மாதிரி நமக்கு வந்துடக்கூடாது, இவரை மாதிரி யாருக்கும் வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு பரிதாபத்துக்குரிய நபராக ஒருத்தர் இருக்கிறாருன்னா அதற்கு லக்ன பாவம் வந்து 8, 12 தொடர்பு கொள்ளணும். ரெண்டாவது ஒன்பதாவது பாவத்தையும் எடுத்துக்கலாம். ஒன்பதாவது பாவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து கடவுளுடைய அனுகிரகம் இல்லாமல் இருக்கிற அமைப்பு. இந்த நைன்த் ஹவுஸ் அப்படிங்கிறது இறையருள் ஸ்தானம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒன்று. சூழல்கள் இதெல்லாம் சொல்கிறதால. ரெண்டாவது இது அதாவது நம்ம பிறக்கும் போதே பை பர்த்தில் நம்ம பிறவி மூலமாக, அதாவது ரிலேஷனில் திருமணம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிறகிற குழந்தை வீக்காக போகுது பாருங்கள், இதுக்கெல்லாம் ஒன்பதாவது பாவம் கெட்டு போயிருக்கும். அப்போ ஒன்பதாவது பாவமும் 8, 12 வந்து அது மட்டும் இல்லாமல் முடங்கி இருக்கிறாங்க, ஒருத்தர் முடங்கி இருக்கிறாங்க, அவரால் வெளி உலகு தெரிய மாட்டுறாங்க அப்படின்னா இந்த முடக்கத்துக்கு காரகன் வந்து சனி.
அப்போ சூரியன், சனி, லக்னம், 5 9 பாவம். இதில் மெஜாரிட்டியாக மெயின் ஹீரோன்னு பார்க்கும்போது இது ஐந்தாவது வீடும் சூரியன் தான் ஹீரோ. ஓகேங்களா? இதுதான் ஹீரோ, ஐந்தாவது பாவம் சூரியனும். ரெண்டாவது வந்து லக்னமும் ஒன்பதாவது பாவமும் துணை நிற்க பாவங்க. ஏன்னா Lagna_Bavam நல்லா இருந்தாலும் ஒருத்தர் என்ஜாயபிளாக இருப்பார், லைஃப் லாங்காக அந்த மாதிரி இருக்க முடியாது. ஒன்பதாவது பாவங்கிறது இறைவனுடைய அனுகிரகம். ரெண்டாவது வந்து இந்த மரபணுக்கள் சம்பந்தமான வகையில் பிரச்சனை வராமல் இருக்கும். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா விபத்து மூலமாக வரலன்ட்டார். விபத்து மூலமானா எட்டாவது பாவம். அப்போ எட்டாவது பாவம்னு வச்சுக்கிறோம். இது திடீரென, அதாவது திடீர்ன்றது எட்டாவது பாவம் தான். ஆனால் விபத்து மூலமாக இல்லாமல் திடீரென அப்படியே வந்துச்சுன்னா உடம்புல ஏதோ ஒரு ப்ரீவியஸ் ஜீன்ஸ் மூலமாக, ஜீன்கள் மூலமாக ஏதோ வகையில் வந்திருக்கலாம். ரெண்டாவது ஒன்பதாவது பாவம் கெட்டு போனவே இறைவனுடைய அனுகிரகம் இல்லைன்னா, இயற்கையோட அனுகிரகம் இறைவனுடைய அனுகிரகம் இல்லை அப்படிங்கிறதால நாம் என்ன பண்ணிடுறோம்னா இந்த நைன்த் ஹவுஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம் மெயினாக. ரெண்டாவது நைன்த் ஹவுஸ் என்பது முற்கால வாழ்க்கை. அதாவது என்ன அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் செஞ்ச கர்ம வினைகள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுவும் ஒன்பதாவது பாவத்துடைய ஒரு தன்மை தான். ஏன்னா லைஃப்பில் வந்து அதிர்ஷ்டஸ்தானம் 12 பாவத்தில் நம்ம பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது இந்த ஒன்பதாவது பாவத்து தான். இது கெட்டு போனா, ஏன்னா இது துர்பாக்கியம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. நல்லா இருந்தவருக்கு திடீர்னு நல்லா படிச்சிருக்காரு, நல்லா படிச்சிருக்கு, நல்லா ஒரு எதிர்காலம் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிற நபருக்கு இந்த மாதிரி வர்றதுங்கிறது ஒரு துரதிருஷ்டம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ நைன்த் ஹவுஸும் கெட்டு போயிருக்கணும். சனியை ஏன் சொல்கிறேன்னா பொதுவாக கால்களுக்கு காரகன் சனின்னு சொல்லுவோம். விரைந்து செயல்பட முடியாத விஷயங்களுக்கு சனியை சொல்லுவோம். சனினா இருக்கிற 9 கிரகத்தில் ஐயோ 9 கிரகத்தை நீங்கள் பார்க்க வச்சு ஒரு கருத்து சொல்லுங்க அப்படின்னா, சூரியனை பார்த்து ஒரு கருத்து சொல்லுங்கன்னா நல்லா கம்பீரமாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனை பார்த்து சொல்லுங்கன்னா நல்லா அழகாக இருக்காரு. குருவை பார்த்து சொன்னால் கையெழுத்து கும்பிட்ற மாதிரி இருக்காருன்னு சொல்லலாம். இதே சனியை பார்த்து ஒரு கருத்து சொன்னால் அவரை பார்த்தா ஐயோ பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி சனி ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிட்டா, சனி ஒரு ஜாதகத்தில் கெட்டு போகும்போது அவங்கள பார்த்து மற்றவங்க ஐயோ பாவம் சொல்கிற மாதிரியும் ஒரு நிலைமை வரும். அது இல்லாமல் முடக்கம் என்பதுக்கு கிரகமே சனி தான். முடக்கம், முடங்கி போதல், வேகமாக செயல்பட முடியாமல் போகிறது, முடங்கி போகிறது, அப்படிதுக்கெல்லாம் வந்து காரகன் சனி. இந்த சனியும் கெட்டு போயிட்டா, இந்த சனியும் இப்போ முடக்கம் என்பது கெட்டு போயிட்டா, இதே சனிக்கு நல்ல காரகம் நிதானம் சொல்லியிருப்பான். அப்போ நிதானம்ங்கிறது என்னன்னா பொறுமையாக ஒரு அது நல்ல ஒரு கேரக்டர். அது வந்து பாவத்தில் சனி வந்து 3 7 11 அப்படின்னா நிதானமாக செயல்படக்கூடிய நபர் அப்படின்றோம். 8 12 வரும்போது முடக்கம், செயல்பட முடியாமல் போகிறதுக்கு நிதானம் இல்லை, அவரால் முடியல, அவ்வளோதான். நடக்கிறாரு, வேகமாக நடக்கிறாருங்கிறது ஒன்று, மெதுவாக பார்த்து நடக்கிறாருங்கிறது அது நிதானம். ஒரு மலையில் ஏறும்போதோ அல்லது படிக்கட்டில் ஏறும்போதோ மெதுவாக தான் போக முடியும்.
ஒரு ஏணியில் ஏறும் போதோ நிதானமாக போகிறதுங்கிறது அது நிதானம். இதே மந்தம்ங்கிறது சாதாரணமாக தரையில் நடக்கிறது மெதுவாக நடக்க முடியுது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறாரு அப்படின்றது அது 8, 12. அதனால் சனி லக்னம் 9வது பாவம், இது வந்து துணை நிற்கக்கூடிய பாவங்கள். இது எல்லாத்த விட எல்லாத்துக்கும் ஒரே ரூல் தான், எந்த சம்பவம் நடந்தாலும் தசா புத்திகள் அனுமதி இல்லாமல் அது நடக்காது. இதில் மட்டும் நம்ம ஜோதிட பலன் சொல்லும்போது ரொம்ப உறுதியாக இருக்க வேண்டிய விஷயம். எது எப்படி வேணால் போட்டோம், நடக்கிற புத்தி தசையில் இந்த விஷயம் வரலன்னா அது நடக்காது. அப்போ தசா புத்திங்கிறது நம்ம சம்பவத்தில் நம்ம ஜாதகத்தில் ஹவு அப்படிங்கிறது எப்போ, ஹவுனா எப்படி இருக்கும், இது விதின்னு சொல்கிறோம், கொடுப்பனைன்னு சொல்கிறோம். வென் அப்படிங்கிறது தசா புத்தின்னு சொல்கிறோம். இங்கே ஜோதிடத்தில் ஜோதிட சாஸ்திரம் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்குன்னா காரணம் என்னென்னா அந்த வென்னு சொல்லக்கூடிய இந்த தசா புத்தி தான். தசா புத்திக்கு தான் இம்பார்ட்டன்ட். தசா புத்தியை மீறி டெம்பரரி அங்கே பர்மிஷன் கொடுத்தாதான் அங்கே எல்லாமே நடக்கும். அப்போ மெயினாக நம்ம தசா புத்தியை மெயினாக நம்ம பார்க்கணும். இந்த ஜாதகத்துக்கு தசா புத்திகள் கெட்டு போயிருக்கும். இந்த தசா புத்தியில் ஒன்று சூரிய தசையோ அல்லது 5 1 5 9 கூடிய தசையோ அல்லது சனி தசையோ அவருக்கு வந்திருக்கும்.